இன்றைக்கான வீடியோவில் என்னென்னா, ஒரு கப்பு புழுங்கல் அரிசி, 100 கிராம் துவரம்பருப்பு, 50 கிராம் சிறுபருப்பு, இது எல்லாத்தையும் நல்லா அலசி எடுத்துக்கலாம். அலசின பிறகு நம்ம ஒரு செம்பு தண்ணி விட்டு ஊற்றிக்கலாம். இது கூட தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வேக விட்டுக்கலாம். ஒரு 4 விசில் விட்டு வேக வச்சுக்கிடுவோம். இது ஒரு பக்கம் வேகட்டும். அதுக்குள்ளாண்டி நம்ம எல்லா வெஜிடபிளையும், இதுக்கு பேர் என்னென்னா கதம்ப சாம்பார் சாதம் தாங்க. உங்களுக்கு என்னென்ன வெஜிடபிள் கிடைக்குதோ அதெல்லாம் சேர்த்துக்கிறோங்க. 2 ஸ்பூன் ஆயில், 2 ஸ்பூன் நெய். இப்போ ஜீரகம், சோம்பு, கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுக்கலாம். பாருங்கள், வெஜிடபிள் அவரைக்காய், பீன்ஸு, கேரட்டு, பட்டாணி, நூக்கல், முள்ளங்கி, இந்த காயெல்லாம் எனக்கு இப்போ கிடச்சிது. கத்திரிக்காய் இல்லை, அதனால் போடலை. கத்திரிக்காய் முருங்கைக்காய் கிடைக்கல. இன்னமும் கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, இன்னும் பாவக்காய் கூட சேர்த்துக்கலாம். எல்லா வெஜிடபிளையும் நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். நல்லா வதங்கின பிறகு இப்போ அரை பதமாக இருக்கையில் நம்ம இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூன் சக்தி மிளகாய்த்தூள், வீட்டில் அரைச்ச மல்லித்தூள், சீரகத்தூள், மிளகாய்த்தூள் எல்லாம் சேர்ந்து ஒரு ஸ்பூன் போட்டு கொஞ்சம் உப்பு, ஆல்ரெடி நம்ம சாதத்துலேயும் உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இந்த மசாலாலாம் எண்ணெயில் வெந்த பிறகு இப்போ ஒரு செம்பு தண்ணி ஊற்றி நல்லா வெஜிடபிள் வேகட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சோண்டு பெருங்காயம் போட்டு நம்ம ஆல்ரெடி வேக வச்ச சாதத்தையும் அது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்சிங் ஆகட்டும் அந்த காயோட. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு லெமன் சைஸ் அளவு புளி ஊற வச்சுருந்தேன். அந்த தண்ணியை, புளி தண்ணியை அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். நல்லா சுண்டி வந்த பிறகு இறக்க போகிற ஸ்டேஜில் வந்து ஒரு பிஞ்சு வெல்லம், பொடிச்சு வச்ச வெல்லத்தை சேர்த்துக்க வேண்டியது. சூப்பரான கதம்பம் சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைடிஷாக அப்பளம், வடை, இல்லைன்னா உருளைக்கிழங்கு எல்லாம் சேர்த்து சாப்பிட்டோன்னா சுவையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.